வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். நம்ம லைஃப்பில் அடிக்கடி ஃபேஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை தான் சேத்துப்புண். இந்த சேத்துப்புண் எதனால் வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து டஸ்ட்டில் எக்ஸ்போசர் அதிகமாக இருக்கிறதால வியர்வை அக்குமுலேட் ஆகிட்டு அதே சமயத்தில் வெயில் ஜாஸ்தி. ஸோ இந்த மாதிரி நம்ம எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸால் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த விரல்கள் இடுக்கில் வந்து சின்ன சின்ன புண்கள் மாதிரி வருது. இதை பார்க்க சின்ன புண்ணு மாதிரி தெரிஞ்சாலும் இதனால வர ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அது எவ்வளோ கஷ்டன்றது தெரியும். ஸோ இந்த சேத்து புண்ணை ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு ஹெர்பல் ரெமடி சொல்கிறேன். இதுக்கு தேவைப்படுறது நம்ம வீட்டிலே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஐட்டம் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் மருதாணி இலை நூற்றம்பது கிராம், இதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்து வெத்தலை ஒரு மூணு வெத்தலை எடுத்துக்கோங்க. அப்புறம் எலுமிச்சம்பழம் ரெண்டு எலுமிச்சம்பழம். ஸோ இந்த எலுமிச்சம்பழம் சாறு இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த இலைகளை போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை டெய்லி நைட்டு ஒரு ஏழு மணி வாக்கில் வச்சுக்கலாமே. ஸோ ஏழு எட்டு மணி வாக்கில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பேஸ்ட்டை இந்த பாதத்துலையும் தடவிட்டு அதே மாதிரி அந்த புண்கள் இருக்கிற பகுதியிலையும் தடவிக்கங்க. அதாவது விரல்கள் இடுக்கில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் பண்ணுங்கள், உங்களோட சேத்து புண் சீக்கிரமாகவே சரியாயிடும். நன்றி, வணக்கம்.